ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகர ராசிக்கு, அதாவது மகர ராசிக்கு எந்த வயசில் யோகம் வருது, அப்படி வரக்கூடிய அந்த யோகத்தை எந்த கிரகம் கொடுக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நாம் மிகப்பெரிய திருப்பமாகவே தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே மகர ராசி, அதாவது மகர ராசிக்கு நிகர ராசி இல்லை அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த மகர ராசியை சேர்ந்தவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா மருகி உருகி தவிக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். மகர ராசியை சேர்ந்தவங்க மூலமாக மற்றவர்களுக்கு நன்மை கிடைக்கிது. ஆனால் மகர ராசியை சேர்ந்த உங்களுக்கு பார்த்திங்கன்னா தேவையில்லாத தொந்தரவு, தேவையில்லாத அவமானம், யாருக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்களோ அவங்க மூலமாக உங்களுக்கு அவமானம் கிடைக்கக்கூடிய, அவங்க மூலமாக உங்களுக்கு தொந்தரவு ஏற்படக்கூடிய, அன்பு பேச்சு பேசினாலும் தேவையில்லாத வம்பு வரக்கூடிய ஒரு சூழல் மகர ராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட மகர ராசியை சேர்ந்த உங்களுக்கு, அதாவது சாதாரண தகரத்தை கூட தங்கமாக மதிக்கக்கூடிய மிகப்பெரிய அங்கம், மிகப்பெரிய அம்சம் இந்த மகர ராசிக்கு அதிகமாகவே இருந்துட்டு இருக்குது. வியாபாரம்னு வைங்களே, எந்த ராசியாக இருந்தாலும், எந்த லக்னமாக இருந்தாலும், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட வகையில் ஈடுபடக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு நிச்சயமாகவே இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த வியாபாரத்தில் பார்த்திங்கன்னா ஜாதக ரீதியாக நேரம் காலம் சரியாக இருந்து நல்லா இருந்தது அப்படின்னா ஓரளவு சம்பாதிக்கக்கூடிய, அதுவும் ஜாதக ரீதியாக அமையக்கூடிய தொழிலில் மட்டும்தான் ஓரளவு சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய அம்சம் மற்ற ராசிகளுக்கு இருந்துகிட்டு இருக்கும். மகர ராசியை பொறுத்தளவுக்கு சாதாரண காகித ஒரு உற்பத்தி அல்லது காகித விற்பனையாக இருந்தாலும் சரி, அல்லது கப்பல் சம்பந்தப்பட்ட உற்பத்தி, கப்பல் சம்பந்தப்பட்ட விற்பனையாக இருந்தாலும் சரி, அதில் கை நிறைய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய முதல் ராசி இந்த மகரம் அப்படிங்கிறத நம்ம உறுதியாகவே நம்பலாம். அப்படிப்பட்ட மகர ராசியை சேர்ந்தவங்க மனசுக்குள்ள திறமை அப்படிங்கிறத விட மற்றவங்க மத்தியிலே திறமையை பொறுமையாக வெளிப்படுத்தக்கூடிய அருமையான ராசியை திகழக்கூடிய மகர ராசியை சேர்ந்த உங்களுக்கு நல்லது நடக்கலையே அப்படிங்கிற கவலை இருக்கும் இல்லையா? அதாவது நமக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிறத விட நம்மளை விட திறமை இல்லாதவங்க, தகுதி இல்லாதவங்கெல்லாம் நல்லதாக இருந்துட்டு இருக்கிறாங்க, யோகமாக இருந்துட்டு இருக்கிறாங்க, அதிர்ஷ்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க, பாராட்டோடு இருந்துட்டு இருக்கிறாங்க, மதிப்பு மரியாதையோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம சாதாரணமாக ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய அல்லது சாதாரணமான ஒரு வாழ்க்கையில் சாதாரணமாக நடக்க வேண்டிய நல்ல காரியம் கூட நடக்கலையே அப்படிங்கிற கவலை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான கவலைகள் இருக்கக்கூடிய மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய வயசு எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில், அதாவது சனி பகவானுடைய திசையோ அல்லது குரு பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக மிகப்பெரிய மேன்மைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். செவ்வாய் பகவான் வரக்கூடிய காலங்களில், அதாவது சனி பகவானுடைய ஆதிக்கம் வரக்கூடிய காலங்கள்லையும் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் வரக்கூடிய காலங்கள்லையும், அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குரு பகவானுடைய ஆதிக்கம் வரக்கூடிய காலங்களில் மகர ராசிக்கு மங்காத புகழ் கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்தை நாம் உறுதியாகவே சொல்ல முடியும். குரு திசை அப்படிங்கிறது வந்து 16 வருஷம். இந்த குரு பகவான் வந்து மகர ராசிக்கு வரும்பொழுது நீச்சம் அப்படிங்கிற அமைப்புக்கு வந்துடுறாரு. இருந்தாலும் அந்த குரு திசை வரக்கூடிய 16 வருஷத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி 16 வகையான செல்வங்களை மகர ராசிக்கு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு குரு பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாகவே இருந்துகிட்டு இருக்குது ஒன்று. அதே மாதிரி மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில், அதாவது சனி பகவானுடைய திசா என்று சொல்லக்கூடிய 19 வருஷ காலங்களில் மிகப்பெரிய அதாவது பாராட்டுக்களும் மிகப்பெரிய சன்மானங்களும் மிகப்பெரிய சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை சனி பகவான் கொடுத்துட்றாரு. இன்னொன்று, அதே மாதிரி செவ்வாய் பகவான், அதாவது மகர ராசிக்கு பொதுவாகவே சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் ஆகாதுங்கிற ஒரு விஷயம் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படி ஆகாதுன்னு சொல்லப்பட்டுள்ள அந்த சாஸ்திரத்தில் தான் மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் வரும்பொழுது அப்படி ஆகாதுன்னு சொல்லப்பட்ட அதே சாஸ்திரத்தில் தான் மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் வரக்கூடிய காலங்களில் அந்த செவ்வாய் பகவானுக்கு உச்சம் அப்படிங்கிற மிகப்பெரிய அமைப்பு கிடைக்குது அப்படிங்கிறது மதிப்பு. அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் செவ்வாய் பகவானுடைய திசா அப்படிங்கிறது 7 வருஷம். அந்த 7 வருட காலங்களில் எண்ணி பார்க்க முடியாத ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய வல்லமை அந்த செவ்வாய் பகவானுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம். சாதாரணமாக ஒரு சிறிய அளவில் வீடு வாங்கலாம்னு நினச்சால் கூட பெரிய அளவில் பங்களா அமையக்கூடியது. ஒரு வீடு அப்படிங்கிறது 2 வீடு அப்படிங்கிறத விட பல வீடுகளுக்கு சொந்தக்காரர் ஆகிறது. அதே மாதிரி நிறைய வந்து வாழ்க்கைக்கு தேவையான வாழ்வதற்கு வீடு அப்படிங்கிறத விட வாடகைக்கு விட்டு வசதியாகுவதற்கு வீடு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை சந்திக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அதாவது உள்ளூரில் வீடு வாங்கணும் அல்லது வெளியூரில் வீடு வாங்கணும் அல்லது வெளிநாட்டில் வீடு வாங்கணும் சொத்து வாங்கணும் அப்படிங்கிறத விட ஊட்டி கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களில் கௌரவமான வகையில் சொத்து சேரக்கூடிய, அங்கே வந்து கெஸ்ட் ஹவுஸ் போன்ற தோட்ட அமைப்புகள் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை இந்த பூமிகாரகன் செவ்வாய் பகவான் யாருக்கு அதிகமாக கொடுக்குறாரு அப்படின்னா மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட கட்டிடங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை மிகப்பெரிய கண்ணு கெட்டிய தூரம் நமக்கு சொத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்போ சில பேர் அந்த காலத்தில் போய் பாருங்களேன், அந்த பனைமரம் தெரியுது இல்லையா, அது வரைக்கும் நம்ம சொத்து அப்படிம்பாங்க. அங்கே ஒரு ஓடை போகுது இல்லையா, அந்த ஓடை வரைக்கும் நம்ம தாத்தா சொத்து அப்படிம்பாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு இந்த கண்ணை வந்து நோக்கி பார்க்கும் பொழுது கண்ணு கெட்ட வரைக்கும் என்ன தெரியுதோ அது பூரா நம்ம சொத்து தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி சொத்து சேரக்கூடிய பாக்கியம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அது மகர ராசிக்கு செவ்வாயோட திசை வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக வந்துட்டு இருக்குது.
அதே செவ்வாய் பகவான் மகர ராசிக்கு வந்து நீச்சம் பெற்று, அதாவது மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான் கடகராசியில் இருந்து திசை வந்தது அப்படின்னா எந்த அளவுக்கு சொத்து இருந்துகிட்டு இருக்குதோ அந்த சொத்து மூலமாக பித்து பிடிக்கக்கூடிய சூழலையும் கொடுத்துருது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் நம்ம மறுக்கக்கூடாது. ஆக பொதுவாகவே மகர ராசிக்கு வந்து சனி பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில், அல்லது குரு பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில், அல்லது செவ்வாய் பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய அமைப்புகளை சிறப்பாக கொடுத்துருது, அல்லது சிறப்பாக கொடுக்க வைக்கிது, அல்லது அந்த மாதிரியான ஒரு காலங்களில் வந்து அந்த யோகத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை முனைப்பாக முயற்சி செய்ய வைக்கிது அப்படிங்கிறது முன் உதாரணமாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே மகர ராசி மட்டுமில்லை, இந்த மாதிரி செவ்வாய் பகவான், இந்த மாதிரி சனி பகவான், இந்த மாதிரியான குரு பகவான் கொடுக்கக்கூடிய அந்த யோகங்களை சிந்தாமல் சிதறாமல் முழுமையாக நீங்களே அனுபவிக்கணும் அப்படின்னா அதற்கு வந்து எந்த மாதிரியான வழிபாடு அல்லது எந்த மாதிரியான பரிகாரங்கள் அப்படிங்கிற விஷயத்தை வந்து யூடியூப்பில் Rajayogam TV போனீங்கன்னா விரிவாக விளக்கமாகவே தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram.